வணக்கம். ஜூன் மாதத்தின் 27ஆம் தேதி வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன் நேரலை மூலமாக. நாடு முழுவதும் மட்டுமல்ல, சர்வதேச ரீதியில் இலங்கையை பற்றிய இப்போதைய மிக முக்கியமான நோக்கு நேற்று ஜனாதிபதி ஆற்றிய உரை, அதுபோல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய உரையில் குறிப்பிட்ட அந்த பொருளாதாரத்து முன்னேற்றத்துக்கான அடுத்த கட்ட நகர்வுகள், மக்களுக்கு இப்பொழுது கிடைத்து வருகின்ற தன்னிறைவு, அதுபோல தன்னால் தான் தொடர்ச்சியாக இதை கொண்டு செல்ல முடியும் என்று அவர் தெரிவித்த விடயம். ஆனால் இதை அவர் விளம்பரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவர் மீதான விமர்சனங்களை பல பேர் முன்வைத்திருப்பதை பற்றி நேற்று நாளை சொல்லுகிறது. இன்றும் அதை பற்றிய சில முக்கியமான விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. அதே வேளையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ராஜதந்திர ரீதியாக நேற்றைய நாளில் கிடைத்த அடியொன்றை பற்றி சொல்லுகிறேன். சட்டமா அதிபரை மீண்டும் அவரது பதவிக்காலத்தை நீடிப்பதை மறுத்திருக்கிறது அரசியலமைப்பு சபை என்று. இப்போது இன்றைய நாளில் பிந்தைய அரசியல் நிலவரங்கள் சிலவற்றை பற்றி பார்க்க வேண்டும். அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். இதே போல இலங்கையை பொறுத்தவரையில் இந்த தற்கொலைகள் மலிந்த ஒரு நாடாக இருந்து கொண்டே இருக்கிறது பல்வேறு இடங்களில். இலங்கையில் அடிக்கடி நடக்கின்ற மிக முக்கியமான விடயங்களாக இந்த தற்கொலைகள் என்பது இலங்கையில் ஒரு தீராத வியாதி போல பல இடங்களில் தொற்றி இருக்கிறது. ஒரு பக்கம் விபத்தாக இருந்தால் இன்னொரு பக்கம் இந்த தற்கொலைகள். இனம் தெரியாத 3 பேர் அண்மை காலமாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இனம் தெரியாதவர்கள் நடத்தப்பட்டு வந்திருந்தது. ஆனால் அடுத்தடுத்த 2 நாட்களில் 3 பேர் தூக்கில் தொங்கிய நிலையில் மரணமாக இல்லாவிட்டால் மரணம் அடைந்தது சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவங்கள் 2 வேறு இடங்களில் பதிவாகி இருக்கின்றன. அதுவும் ஒரு குறித்த இடத்திலே அடுத்தடுத்த நாட்களில் இவ்வாறான தூக்கில் தொங்கிய 2 பேர், 2 இளைஞர்கள் கிடைத்திருக்கின்றார்கள் என்று வரும்போது இது நிச்சயமாக ஏதோ ஒரு பின்னணி கொண்டது, இல்லாவிட்டால் ஒரு நோக்கம் கொண்டதாக இருக்க வேண்டும். அதை பற்றி பார்ப்போம். அதே போல யாழ்ப்பாணத்திலே எரிந்த நிலையில் மோட்டார் சைக்கிள்கள் மீட்கப்பட்டு வருவது இரண்டாவது சந்தர்ப்பமாக நடந்திருக்கிறது ஒரு வாரத்துக்குள்ளே. அதை பற்றிய சில முக்கியமான விடயங்களும் இங்கே இருக்கின்றன. இந்தியாவின் மீனவர்கள் எல்லை தாண்டி இலங்கையிலே மீன்பிடித்து வருகின்ற அந்த மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடிப்பு, அண்மையில் நடந்த அந்த கடற்படையினர் ஒருவரது கொலை, இப்படியான விடயங்கள் பற்றி பல்வேறு விடயங்கள் இங்கே பேசப்படுகின்ற வேளையில் இந்தியாவில் இருந்து வந்து இலங்கையிலே இணைய மோசடியில் ஈடுபட்ட சிலர் கைது செய்யப்படுகின்றார்கள் என்பது மிக பெரும் அதிர்ச்சி தரக்கூடிய பரபரப்பான விடயமாக மாறியிருக்கிறது. இணைய நிதி மோசடியை ஒரு கூட்டாக சேர்ந்து செய்கின்ற ஒரு கும்பல் ஒன்று இன்றைய நாள் சிக்கியிருக்கிறது. போலீசாரிடம் 60 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த 60 பேரில் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இதை பற்றிய விடயங்களை ஆராய்வோம். இதே வேளையிலே சர்வதேச ரீதியில் 3 முக்கியமான விடயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று, ஹஜ் யாத்திரைகர்களின் தொடர்ச்சியான மரணங்கள். இன்னமும் இந்த வெப்பம் காரணமாக, நெரிசல் காரணமாக ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. பாகிஸ்தானில் 600க்கும் மேற்பட்டவர்கள் மரணித்த ஒரு சம்பவம் ஒன்று. இது மட்டுமல்லாமல் கென்யாவில் இடம்பெற்று வருகின்ற ஒரு சம்பவம். கென்யாவில் இப்பொழுது மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். குறிப்பாக இளைஞர்கள், குறிப்பாக தங்களுக்கு எதிராக விதிக்கப்படுகின்ற வரி விதிப்புகள், அதுபோல பொருளாதார பின்னடைவு, பொருளாதார சீரழிவு இதற்கு அரசாங்கம் தான் காரணம் என்று நாடாளுமன்றத்தை கொளுத்தி இருக்கின்றார்கள். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. இந்த நாடாளுமன்ற எரிப்பை தவிர மற்ற விடயங்கள் எல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு என்று நீங்கள் யோசித்தால் நிச்சயமாக இங்கே இருந்து பாடத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே மிக பெரும் வன்முறையாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 23 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. கென்யாவில் என்ன நடக்கிறது, இலங்கையோடு ஏன் அது ஒப்பிடப்படுகிறது, இது பற்றி ஒரு விடயத்தை உங்களுக்கு சுருக்கமாக அதை விடலை விரைவாக கொண்டு வரப்போகிறேன். இதை விட இன்னொரு பக்கம் ஆஸ்டிரோயிட் என்று சொல்லப்படுகிற ஒரு விண்கல் ஒன்று, ஒரு பெரிய மலை அளவான விண்கல் ஒன்று உலகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்று வியாழக்கிழமை இன்றைய நாள் தான் அது உலகத்துக்கு மிக சமீபமாக வந்திருக்க வேண்டும். இதை பற்றி ஒரு தெளிவாக்கமும் விஞ்ஞான ரீதியாக இது எவ்வாறு வானியல் ரீதியாக அலசி ஆராயப்பட வேண்டும் என்பது குறித்தும் சுருக்கமாக சில விடயங்களை பார்க்கலாம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று ஆற்றிய உரை. இந்த உரையில என்ன குறை இருக்கிறது என்று கேட்டால் உரையில் குறை ஒன்றும் இல்லை. அவர் சொன்ன விடயங்கள் அநேகமாக நிரூபிக்கப்படக்கூடியவை. அதுபோல பொருளாதார ரீதியில் இலங்கை இப்பொழுது கண்டு வருகின்ற முன்னேற்றங்களை பற்றி அவர் பெருமிதப்பட்டுக் கொள்ளக்கூடும். தான் கடைபிடித்த பொருளாதார கொள்கை இலங்கைக்கு வெற்றியை தந்திருக்கிறது. இலங்கை இப்பொழுது நிம்மதியான ஒரு பொருளாதார நிறைவின் பாதையில் இங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்கின்ற விடயங்களை சரியாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை அவர் எவ்வாறு விளம்பர நோக்காக பயன்படுத்திக் கொண்டார் என்பது குறித்து தான் எங்களுக்கு சில விமர்சனங்கள் இருக்கின்றன. நேற்று முன்தினம் அதுபோல் அதுக்கு முதல் நாள் உங்களுக்கான ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது என்று சொல்லி ஓர் நற்செய்தி என்று, அது ஒரு நற்செய்தி என்று வர வேண்டியது, ஓர் நற்செய்தி என்று ஒரு போஸ்டர் ஒன்று அடிக்கப்பட்டு புகைப்படம் ஒன்று காண்பிக்கப்பட்டது நேற்றும் நேற்று முன்தினம். இன்று அதே இடங்களில் அந்த போஸ்டர் மாற்றப்பட்டு உரையடியாக மாற்றப்பட்டுகின்றது. நேற்று வந்த அந்த நற்செய்தி இதுதான் என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிடுவது போல ஒரு செய்தி ஒன்று வந்திருப்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம். இந்த சுவரொட்டிகள் ஜனாதிபதிக்கே தெரியாமல் ஒட்டப்பட்டனவா என்பதுதான் இப்போது எங்களுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி. நேற்றைய நாள் வரை இருந்த அந்த நற்செய்தி இதோ ஒரு நற்செய்தி என்று வந்தது. இன்று அந்த நற்செய்தி என்னவென்று சொன்னால் அதே நேரத்திலே இதுதான் உங்களுக்கு காண்பிக்கப்பட்ட விடயம், இதைத்தான் நாங்கள் சொன்னோம் என்று சொல்லாமல் சொல்வதைப் போல வெளிப்படையாக சொல்கின்றார்கள். மே வெலாவே ரணில் தமாய், அதாவது இந்த நேரத்தில் ரணில் தான் என்று சொல்லி தமிழிலும் சிங்களத்திலும் இந்த நேரத்தில் எங்களை காப்பாற்றப் போவது ரணில் விக்ரமசிங்க தான் என்று விளம்பரம் அடிக்காத குறையாக இந்த சுவரொட்டிகள் விளம்பரம் தான் ஒட்டப்பட்டுகின்றன. இதன் மூலமாக ஜனாதிபதி நேற்று சொன்ன ஒரு விடயத்தை தானே கடித்து தின்றிருப்பதாக நீங்கள் உணரவில்லை. மற்றவர்கள் எல்லோரும் பதவிக்காக தங்களது பதவியை காப்பாற்ற போராடி கொண்டிருக்க, நான் நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவர் இதே ஜனாதிபதி தான். அவர் இப்போது நாடாளுமன்றத்துக்கு வந்து 54 ஆண்டுகள் ஆகின்றன. அடுத்த ஜூலை 21 54 ஆண்டுகள். இந்த 54 ஆண்டுகளில் பெரும்பாலான காலத்தில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியோடு இருந்திருக்கின்றார். ஒரு சில காலங்களில் அவர் அமைச்சராக இருந்திருக்கின்றார், பிரதமராக இருந்திருக்கின்றார். இப்போது ஜனாதிபதியாக, அதுவும் எப்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளை வைத்துக் கொண்டு அவர் ஜனாதிபதியாக மாறியிருக்கின்றார் என்பதை இப்போது முன்வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த ஜனாதிபதியும் தன்னுடைய விளம்பரத்தை தானே இதை பயன்படுத்தியிருக்கின்றார். ஒருவேளை அவருக்கு தெரியாமலே விளம்பரம் செய்யப்பட்டதோ, அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள், அவர் மீது அன்பு கொண்டவர்கள் ஜனாதிபதிக்கு தெரியாமல் இதை நாங்கள் விளம்பரமாக மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்களோ என்ற கேள்வி ஒரு முக்கியமான விடயம்.
எனவே ஜனாதிபதி தான் ஊருக்கு உபதேசிப்பதை தனக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இதுதான் சஜித் பிரேமதாச சொன்னார், வெட்கக்கேடான கோமாளித்தனமான அரசியல் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்போது இது பற்றி பல்வேறு விடயங்கள் வெளிவர பொருளாதாரம் சார்ந்தோர், அதுபோல் ஐக்கிய தேசிய கட்சியின் ஹர்ஷ டி சில்வா போன்றோர் அக்குவர் அணிவராக நேற்று ஜனாதிபதி சொன்ன விடயங்களை இப்பொழுது பிரித்து மேய ஆரம்பித்திருக்கிறார்கள். அவதானித்திருப்போம், வரப்போன்ற விடயங்களை பார்த்திருப்போம். இப்போது இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற இந்த தொற்று நோய் போன்ற ஒரு தற்கொலை வியாதி ஒன்றை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அடுத்தடுத்த 2 நாட்களில் ஒரே இடத்தில், அதாவது நுவரெலியாவில் 2 பேர் கழிவறையில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்ற துயரமான செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது என்னடா இது பயங்கரமான ஒரு விடயமாக இருக்கிறது என்று இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. நுவரெலியா மலசலகூட பகுதியிலிருந்துதான் இது மீட்கப்பட்டதாக இங்கே தெரிகிறது. நேற்றைய நாளில் மீட்கப்பட்ட சடலம் இருந்த அதே இடத்திலே இன்றைய நாளில் இன்னொரு இளைஞரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது தூக்கில் தொங்கிய நிலையிலா, இல்லாவிட்டால் முதலில் சடலமாக மீட்கப்பட்ட ஒரு பிணமாக இவர் மீட்கப்பட்டாரா என்று பல்வேறு கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கிற நேரத்தில் இது நுவரெலியா பொது மனசல கூடத்திலிருந்து பெறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக ருவன் எலிய பகுதியைச் சேர்ந்த முதலில் 31 வயதான இளைஞர் என்று குறிப்பிடப்பட்டது. இப்போது 71 வயதான முதியவர் ஒருவர் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக இங்கே தெரிகிறது. எனவே நோயாளர் காவு வண்டியை வரவழைத்த போலீசாரின் அந்த விடயம் கூட செல்லுபடியில்லாமல் போனது. காரணம், அதற்கு முதலே அவர் இறந்து விட்டார் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. எனவே இது எங்கள் மத்தியில் எழுப்புகின்ற கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. இது என்ன காரணத்தால் இப்படியான மரணங்கள் இங்கே ஏற்படுகின்றன என்பது ஒரு பக்கம் இருக்க, அதுபோல வவுனியாவில் தூக்கிய தொங்கிய நிலையில் வவுனியா வைத்தியசாலையிலிருந்து ஒருவர் சடலம் மீட்கப்பட்ட ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதுவும் மிக முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. குறிப்பாக வவுனியா வைத்தியசாலையிலிருந்து மீட்கப்பட்ட இந்த செய்தி மிக கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருந்தது. வவுனியாவை பற்றி அண்மை காலத்தில் வெளிவருகின்ற செய்திகளை பொறுத்தவரையில் குறிப்பாக ஒரு பக்கம் நேற்றைய நாளில் இடம்பெற்ற செய்தியாக இங்கே வெளிவந்திருந்தது. குறிப்பாக வவுனியாவில் அந்த வானவில் நண்பர்கள் என்று அழைக்கப்படுகின்ற தன் பாலினத்தவர் நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டம், இல்லாவிட்டால் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம். அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் என்று கணிசமான குறைவானவர்கள் இருந்தாலும் விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் பலவிதமாக இருந்தன என்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இதேவேளை நேற்று மீட்கப்பட்ட இந்த சடலத்தை பொறுத்தவரையில் இப்போது இது பற்றிய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதேவேளை நுவரெலியாவில் நேற்றைய நாள் இந்த மரசர கூடத்திலிருந்து மீட்கப்பட்ட இளைஞரின் சடலம் பற்றிய விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக போலீசார் இது பற்றிய விடயங்களை இப்பொழுது மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. அவதானித்திருப்போம், இது பற்றிய விடயங்களை பார்த்திருப்போம். இதேவேளையில் கிளிநொச்சி பகுதியில் விசர் நாய்க்கடிக்கு பலியான 4 வயது சிறுமி ஒருவரை பற்றிய ஒரு செய்தி ஒன்று மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை இங்கே கொண்டு வந்திருந்தது. இது பற்றிய விளக்கங்களை இப்பொழுது வைத்தியசாலை வட்டாரங்கள் வெளியிட்டு வருகின்றன. 4 வயது சிறுமி ஒருவர் கிளிநொச்சி பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை அவர் நேற்றைய நாளில் உயிரிழந்திருக்கிறார். இவர் கிளிநொச்சி குமாரசாமிபுரத்தைச் சேர்ந்தவர். இந்த விசர்நாய் கடிக்கு இலக்கான நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்றும், ஆனால் சிகிச்சைகள் பலனின்றி அவர் உயிரிழந்திருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
அண்மை காலமாக நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருந்தேன். குறிப்பாக போலீசார் அதுபோல இணையதள மோசடி பற்றி இந்த இணையதள மோசடிகளில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்ற அமைப்பினர் ஆகியோர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு தகவல். குறிப்பாக இணைய பாதுகாப்பு பற்றிய விடயங்களை வலியுறுத்தி வருவோர் இந்த இணைய மோசடிகளில் மிகுந்த அவதானமாக இருங்கள், எங்களை ஏமாற்றுவதற்கென்றே பல பேரும் இப்படியான விடயங்களை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள் என்று சொல்லி ஒரு செய்திகள் வெளியாகி இருந்தது. அதுக்கு முதல் இந்த நுவரெலியா பொது மரசர கூடத்தில் காணப்படும் இந்த சடலங்களை பற்றிய ஒரு செய்தியில் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று இப்போது கிடைத்திருக்கின்றது. அதை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்லிவிடுவது பொருத்தமாக இருக்கும். நுவரெலியா பிரதான பேருந்து நிலையத்தில் தான் இந்த மரசல கூடம் இருக்கிறது. இங்கே நேற்றைய தினம் புதன்கிழமை இரவு பிளாக்பூல் ருவன்வெளியவைச் சேர்ந்த 71 வயதான முதியவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. அதுபோல இன்றைய நாளில் ஆரியபுர புகவந்தராவை சேர்ந்த 51 வயதுடைய ஒருவரின் சடலமும் மீட்கப்பட்டிருக்கிறது. இது இளைஞர்கள் என்று சொன்னது திருத்தத்துக்குரிய ஒன்று. இப்போது போலீசார் மூலமாக கிடைத்திருக்கின்ற இந்த தகவலை பொறுத்தவரையில் இந்த இருவரும் உயிரிழந்து இருந்தார்கள், மரசல கூடத்தில் விழுந்து கிடந்திருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போது அவர்கள் என்ன காரணத்தால் இந்த மரணம் ஏற்பட்டது, அதுபோல சுத்தமாக பேணப்படுகின்ற இந்த பொது மரசல கூடத்தில் இந்த மரணங்கள் ஏற்படுவதற்கான காரணங்களை பற்றி போலீசார் இப்பொழுது ஆராய்ந்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சரி, இப்போது அந்த இந்திய நபர்களும் சேர்ந்து இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்ற அந்த மோசடி செய்தி, இணைய மோசடியில் ஈடுபட்டோரை பற்றிய விடயங்களை இப்பொழுது கொண்டு வர வேண்டும். இது புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் புலனாய்வு துறையினர் இந்த விடயத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த விசாரணையின் அடிப்படையில் இணைய நிதி மோசடியில் ஈடுபட்டார்கள் அடிப்படையில் தான் இப்போது 60 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். பல்வேறு இடங்களில், தனியே ஒரு இடத்தில் அல்ல, நீர்கொழும்பு, மாதிவெல இது பாராளுமன்றத்துக்கு கிட்ட இருக்கின்ற பகுதி, தலங்கம இது தென்மாகாணம், இந்த 3 பகுதிகளில் வைத்து இந்த நபர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இதிலே 60 பேரில் பெரும்பாலானவர்கள் வெளிநாட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிகமானோர் இந்தியர்கள், நைஜீரியாவைச் சேர்ந்தவர்கள், சீனாவைச் சேர்ந்தவர்கள். கடத்தல் செய்யும் போது, இணைய மோசடியில் ஈடுபடும் போது இந்திய சீனா என்ற பேதங்கள் எல்லாம் கிடையாது. அதுபோல வளைகுடா நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று பல பேர் இவ்வாறு கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களிடமிருந்து 135 கையடக்க தொலைபேசிகள், 57 மடிக்கணினிகள் மற்றும் இந்த இவர்கள் இணைய மோசடியில் ஈடுபட்டார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உட்பட பல விடயங்கள் இந்த போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவை பற்றிய விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு இலங்கையிலே தங்க இடம் கொடுத்தோர், அதுபோல இலங்கையிலே இந்த விடயத்தில் இவர்களோடு சேர்ந்து ஈடுபட்டோர் ஆகியோரை பற்றிய விடயங்களும் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக இதை பற்றிய விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்ற போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறான இணைய மோசடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லாவிட்டால் இது பற்றிய தகவல்கள் அறிந்தோர் ஆகியோர் இருந்தால் போலீசாரிடம் இது பற்றி முறையிடலாம். குறிப்பாக சைபர் கிரைம் போலீசாரிடம் இது பற்றிய விடயங்களை கொண்டு வரலாம் என்று சொல்லி பல்வேறு செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருப்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற கொலைகள், அதுபோல மரணங்கள் மற்றும் தற்கொலைகள் போன்ற விடயங்களோடு சேர்த்து பின்லாந்தில் இலங்கையைச் சேர்ந்த பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் பற்றிய ஒரு அதிர்ச்சி தரும் செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. சமூக வலைத்தளத்தில் இடம்பெற்ற விவகாரங்கள் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாமா என்ற கோணத்தில் இப்பொழுது பின்லாந்து போலீசார் விசாரித்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவர் இலங்கையைச் சேர்ந்த சிங்கள பெண் ஒருவர். அங்கே சமூக வலைத்தளங்களில், குறிப்பாக யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களில் மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒருவராக இருந்து வந்திருக்கின்றார். திடீரென்று ஏற்பட்ட இந்த மரணம் குறித்து பல்வேறு கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. இது பற்றிய விடயங்களை இப்பொழுது பின்லாந்து போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும், இலங்கை போலீசாருக்கு இது பற்றிய தகவல்கள் சிலவற்றை அவர்கள் வழங்கியிருப்பதாகவும், இலங்கையிடமிருந்து சில தகவல்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள விழைந்திருப்பதாகவும் இப்பொழுது தெரிகிறது. இது பற்றிய விடயங்களை தொடர்ந்து நாங்கள் அவதானித்திருப்போம்.
இந்த விடயங்களோடு சேர்த்து யாழ்ப்பாண பகுதியில் இந்த நாளில் மீட்கப்பட்ட அந்த எரிந்த நிலையில் காணப்பட்ட மோட்டார் சைக்கிளை பற்றிய விசாரணைகளை போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றனர். இது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த வாரத்தில் இடம்பெற்ற இரண்டாவது சம்பவம். இன்றைய நாளில் மீட்கப்பட்ட இந்த எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் அருகிலேயே இலக்கத்தகடும் இருந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் உடுவில் தெற்கு பிள்ளையார் கோவில் அருகே காணப்பட்டிருந்தது. மோட்டார் சைக்கிள் உரிமையாளர் இதுவரை இடம் காணப்படவில்லை. காணி உரிமையாளரால் சுன்னாகம் போலீசாருக்கு இந்த தகவல் குறிப்பிடப்பட்டது. கடந்த வாரம் இடம்பெற்ற அந்த சம்பவத்தோடு இதுவும் தொடர்புடையதாக இருந்திருக்கலாமா என்பது குறித்த கோணத்திலே போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்போது நாங்கள் இன்னும் சில முக்கியமான விடயங்களை பார்த்தால் இன்றைய நாளிலும் ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரியர்களின் போராட்டங்கள் இடம்பெற்றன. ஆனால் இன்று எந்த விதத்திலும் கடுமையான இடர்பாடுகள் அவர்களுக்கு விதிக்கப்படவில்லை. நேற்றைய நாளில் இந்த தண்ணீர் தாரை பிரயோகம், அதுபோல கண்ணீர் புகை பிரயோகம் பிரயோகிக்கப்பட்டது போல எந்த ஒரு விடயமும் இடம்பெறவில்லை. நாளை வழமை போல பாடசாலைகள் இடம்பெறும் என்று சொல்லி இங்கே தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஜனாதிபதி ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். இன்றைய நாளில் இந்த ஆசிரியர் அதிபர்களது போராட்டங்களுக்கு பிறகு இந்த ஆசிரியர் சேவை பாடசாலை, அரசாங்க பாடசாலையின் ஆசிரியர் சேவைகள் இனிமேலும் அத்தியாவசிய கடமையாக மாற்றப்படும் என்ற வர்த்தமானி பிரயோகம் ஒன்று வெளியிடப்பட இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தது மிக முக்கியமான ஒன்று. எனவே இது நிச்சயமாக கைதுகள் போன்றவற்றுக்கு அடியெடுத்து கொடுக்கின்ற ஒரு விடயமாக, அதுபோல் ஆசிரியர்கள் இவ்வாறான ஆர்ப்பாட்டங்களில் இடம்பெறும் போது அவர்களுக்கான நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் விடயமாக இவ்வாறு இருக்கும் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி இந்த விடயம் குறித்து தெரிவிக்கும் போது பிள்ளைகளின் கல்விக்காக காலை வேளையில் ஆசிரியர்கள் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது. எதிர்வரும் நாட்களில் அவ்வாறு நடக்காமல் போனால் ஆசிரியர் சேவை அத்தியாவசியமான சேவையாக அறிவிக்கப்படும் என்று சொல்லி அவர் இன்றைய நாளில் குறிப்பிடுகிறார். ஆசிரியர்களும் அதிபர்களும் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கான முன்மாதிரியாக இல்லாவிட்டால் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடுகிற அவர், அவர்கள் இவ்வாறு போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள் போன்றவற்றில் ஈடுபடும் போது எதிர்காலத்தில் பிள்ளைகளால் அவர்களுக்கு எப்படியான நல்ல அறிவுரைகளை வழங்க முடியும் என்று இங்கே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக தமிழ், முஸ்லிம் மற்றும் தனியார் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் வழமை போல நடைபெறுவதாக பாராட்டு தெரிவித்திருக்கின்ற ஜனாதிபதி சிங்கள பாடசாலைகளில் மட்டுமே இப்படியான நிலை ஒன்று இருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் குறித்து பல்வேறுபட்டோரும் நிறைய கேள்விகளை நேற்றைய நாளில் கமெண்ட்ஸாக எழுப்பியிருந்தீர்கள். என்ன காரணத்தால் இந்த அதிபர் ஆசிரியர்கள் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன? பல்வேறு முக்கியமான கோரிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வந்திருந்தார்கள். குறிப்பாக இதிலே வேதன உயர்வு, அதுபோல இடமாற்றம் மற்றும் தங்களுக்கு வழங்கப்படுவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்ட வசதிகள் வழங்கப்படவில்லை என்று பல்வேறு விடயங்களை அவர்கள் இவ்வாறு தெரிவித்துத்தான் இந்த போராட்டங்களை கடந்த 3 நாட்களாக நடத்தி வந்திருக்கிறார்கள். எனவே நாளைய தினமும் வழமை போல அரசாங்க பாடசாலைகள் இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. கடந்த 3 நாட்களாக இப்படியான அறிவித்தல் தான். ஆனால் கொழும்பு நகரத்தை பொறுத்தவரையில் பாடசாலைகளில் வருகை, குறிப்பாக அரசாங்க பாடசாலைகளில் வருகை மிக குறைவாக இருந்ததாக அவதானிக்கப்படுகிறது. எனவே அவதானித்திருப்போம் இது பற்றிய விடயங்களில் அரசாங்கம் இனி எடுக்க போன்ற நடவடிக்கைகள், அதுபோல் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் இன்னும் முடிவு இதற்கு கிடைக்காவிட்டால் அவர்கள் இனி எடுக்க போன்ற நடவடிக்கைகள் போன்ற விடயங்களை இப்போது பார்க்கலாம். இப்போது அடுத்த தொடர்ந்து அவதானித்திருப்போம். அதுபோல வெளிநாட்டு செய்திகளை பொறுத்தவரையில் நான் 2-3 முக்கியமான விடயங்களை பார்த்தேன். இதிலே ஒன்று மிக முக்கியமான ஒன்று, பலஸ்தீனத்தில் கடந்த 24 மணித்தியாலத்தில் 50க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இஸ்ரேலின் தாக்குதல்கள். இது மிக பெரும் தாக்குதலாக அண்மை காலத்தில் உருவெடுத்து வருகிறது. ஆனால் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லி குறிப்பிடப்பட்ட ஒரு புகைப்படம் ஒன்று மிக பிரபலமாக மாறியிருந்தது. இதன் அடிப்படையில் பல்வேறு பட்டோரும் இதை பற்றிய விடயங்களை இங்கே அவதானித்திருக்கின்ற வேளையில் பார்த்தால் இப்போது திடீரென தாக்குதல்கள் அதிகமாக வன்மைப்படுத்தப்பட்டு கடுமையான தாக்குதல்கள் இடம்பெற்று வருவதை பற்றி யாரும் பெரிய அளவில் பொருட்படுத்துவதாக தெரியவில்லை. அரசாங்கங்கள் அமைதியை காக்க ஆரம்பித்து விட்டன. அதேவேளையிலே இதே போன்ற சில சம்பவங்கள் வெளிநாடுகளில் இடம்பெறும் போது அதிகமான கவனம் செலுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இப்போது இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கும்போது இன்றைய நாளில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு ஒன்று தடுக்கப்பட்டிருந்தது பொலிவியாவில் வைத்து. பொலிவியா போலீசார் உடனடியாக செயற்பட்டு இராணுவத்தினால் இடம்பெற்ற இந்த ஆட்சி கவிழ்ப்பை உடனடியாக தடை செய்திருந்தார்கள். அதற்கு காரணமானவர்களை கைது செய்திருந்தார்கள் என்ற விடயம் வெளியாகி இருந்தது. ஆனால் கென்யாவிலே இப்பொழுது பொதுமக்கள் போராட்டம் மிகப்பெரியதாக வெடித்திருக்கின்றது. இதுவரைக்கும் 23 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த இளைஞர்களின் போராட்டத்தில். வீதியில் இறங்கியிருக்கின்ற இளைஞர்கள் தங்களுக்கு IMF, America போன்றவற்றின் பிச்சைகள் போடுவதன் மூலமாக தங்களை பகடைக்காய்களாக அரசாங்கம் பயன்படுத்துகிறது என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். இதன் காரணமாக வன்முறைகள் பெரிதாக வெடித்திருந்தன. குறிப்பாக கென்யாவில் இடம்பெற்று வருகின்ற வன்முறைகளை பொறுத்தவரையில் இளைஞர்கள் ஒன்றாக திரண்டு பல்வேறு இடங்களில் இந்த வன்முறைகளை இப்பொழுது தன்னெழுச்சியாக நடத்தி வருகின்றார்கள். வரி உயர்வுக்கும் பொருளாதார பின்னடைவுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தே நைரோபியில் பொதுமக்கள் தன்னெழுச்சியாக இந்த போராட்டங்களை நடத்தி வந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே கென்யா நிதி நெருக்கடியில் சிக்கி வருகிறது. இதை சமாளிக்க IMF வழங்கிய ஆலோசனையின் அடிப்படையில் வரி வீதத்தை உயர்த்தப் போவதாக கென்ய ஜனாதிபதி ரூடோ அறிவித்திருந்தார். கென்ய நாடாளுமன்றத்திலும் தீர்மானம் வழங்கப்பட்டது. இதையடுத்து தான் நைரோபியில் நாடாளுமன்றம் முன்னாக திரண்டு தன்னெழுச்சியாக இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற அலுவலகத்தில் புகுந்து நேற்றைய நாளில் சூறையாடி அந்த நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதியை தீயிட்டு கொளுத்தியிருந்தார்கள். இதிலே போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தார்கள். 23 பேர் பலியாகி இருப்பதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் நைஜீரியாவில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். இப்போது இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக இந்திய அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சு அறிவித்திருந்தது முக்கியமானது. இந்தியாவின் மத்திய வெளியுறவுத்துறை அலுவலகம் இந்தியர்களை நைஜீரியாவில் ஏராளமான இந்தியர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக தலைநகரத்திலே, கென்யாவின் நைரோபியிலே அவர்களை மிகுந்த கவனமாக இருக்குமாறு சொல்லப்படுகின்றது. கென்யாவில் நிலவும் பதற்றமான சூழலை கொண்டு அத்தியாவசியமான தேவைகள் என்று இந்தியர்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என்பதுதான் இந்திய அரசாங்கம் விடுத்திருக்கின்ற வேண்டுகோளாக இருக்கிறது. அதேவேளையிலே நாடாளுமன்றத்தை எரித்த பிறகு போலீசாரின் துப்பாக்கிச்சூடு காரணமாக விலகிச் சென்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் பல்வேறு இடங்களில் சூறையாடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு அழிவை அங்கே கென்யாவுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக கென்யாவில் இப்போது இடம்பெற்று வருகின்ற இந்த தாக்குதல் சம்பவங்களும் அதுபோல் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த எரிப்பு சம்பவங்களும் மிகப்பெரிய அதிர்வலைகளை உலகம் முழுவதும் தோற்றுவித்திருப்பதோடு IMF-க்கு அவர்கள் இளைஞர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை காண்பித்து வருகின்றார்கள்.
இதுபோல இன்னொரு பக்கம் தங்களுக்கு வரி விதிப்பானது இப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்ற வேளையில் தங்களுக்கு எதிரான கண்ணீர் புகை தாக்குதல்களுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வந்திருப்பதை நாங்கள் பார்த்தோம். பல்வேறு காணொலிகள் வெளியாக இருக்கின்றன. இதிலே அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம் என்று இப்போது நீங்கள் புகைப்படமாக பார்த்துக் கொண்டிருப்பது, it is not tear gas, கண்ணீர் புகை அல்ல, இது ஃப்ராக்ரன்ஸ் ஆஃப் சேஞ்ச், மாற்றத்துக்கான ஒரு நறுமணம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். இங்கே இன்னும் ஒரு காணொலி ஒன்றை பார்த்தேன். தனக்கு வீசப்பட்ட கண்ணீர் புகை குண்டை எடுத்து ஒருவர் அதை மணந்து பார்க்கிறார். சொல்கிறார், அடுத்த முறை ஸ்ட்ராபெரி வாசத்தோடு வீசுங்கள் என்று சொல்லி சொல்கிறார். எனக்கு பார்க்கும்போது இலங்கையிலே நடைபெற்ற போராட்டங்கள், இலங்கையிலே தன்னெழுச்சி போராட்டங்கள் நல்ல விதமாக ஆரம்பித்தன, நல்ல விடயங்களாக ஆரம்பித்தன, நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என ஆரம்பித்தன. இறுதியாக அது நடந்து போன பாதை வித்தியாசம். இப்போது அதில் ஒரு சிலர் தேர்தல்களில் போட்டியிடப் போவதாக இம்முறை விண்ணப்பித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எனவே யாருடைய கையில் ஒரு போராட்டம் போகிறது என்பதை பொறுத்துதான் முழுமையான விடயம் இருக்கிறது. மக்களது தன்னெழுச்சி போராட்டங்கள் வீணாகாமல் போகாது. குறிப்பாக அது பல்வேறு இடங்களில் நல்ல மறுமலர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. எகிப்து, யெமன் போன்ற நாடுகள் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். ஆனால் சில நாடுகளில் இவை இலகுவாக நசுக்கப்படும். சில நாடுகளில் மேனிப்புலேட் என்று சொல்லப்படுகிற இலகுவாக இது வேறு ஒரு நபரின் வசப்படுத்தப்பட்டு போராட்டத்தின் வடிவம் மாற்றப்பட்டு அது அந்த போராட்டம் பிசுபிசுத்து போகின்ற வரலாறுகள் இலங்கையிலும் பதிவாகி இருக்கின்றன. இந்த தன்னெழுச்சி போராட்டம், காலிமுகத்திடல் போராட்டத்தை பற்றி சொன்னேன். இன்னும் இரண்டு வெளிநாட்டு செய்திகளை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கிலே தொடர்ச்சியாக பலியாகி வருகின்ற, குறிப்பாக இப்போது மெக்காவுக்கான யாத்திரைக்கு சென்றோர் யாத்திரிகர்கள் தொடர்ச்சியாக பலியாகி வருகின்ற எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் பலியானோர் எண்ணிக்கை 1000ஐ தாண்டி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ராய்டர்ஸ் கடந்த 4 நாட்களுக்கு முதல் வெளியான செய்தி ஒன்றை குறிப்பிட்டிருந்தது. 1000 பேர் இதிலே பலியாகி இருக்கலாம் என்று சொல்லி. சவுதி அரேபியா இன்னும் உத்தியோகபூர்வமான கணக்கை வெளியிடவில்லை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இதை பற்றி தொடர்ச்சியாக வெளியான தகவல்களை பொறுத்தவரையில் இப்பொழுது இது பற்றி முழுமையான தகவல் ஒன்று இன்றைய நாளில் வெளியான ஒரு தகவலில் 1301 பேர் பலியாகி இருக்கலாம் என்று அடையாளம் காணப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இது இப்போதைக்கு வெளியிடப்பட்ட மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்ற ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. சேனல் நியூஸ் ஏசியா இந்த தகவலை உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கிறது. 1301 பேர் இதுவரை பலியாகி இருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் அதிகமானோர் இந்தியர்களாக இங்கே இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த இறந்தவர்களில் 83 வீதமானோர் குறிப்பாக இதிலே அவர்கள் எந்த விதத்திலும் தங்களது ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பயண அனுமதி வழங்கப்படாதவர்களாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த 1301 பேரில் பாதி பேர் எகிப்திலிருந்து வந்த பாத யாத்திரிகர்கள் என்று சொல்லி கருதப்படுகிறது. அவர்களில் பல பேர் நீண்ட நேரம் வரிசையிலே காத்திருந்து மயக்கமுற்று அதிக வெப்பநிலை காரணமாக சுவாசிக்க முடியாமல் மரணித்திருப்பதாக கருதப்படுகிறது. பாகிஸ்தானிலும் இது போன்ற கடுமையான வெப்ப அலை காரணமாக இறந்தவர்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல்கள் மிகப்பெரிய பயத்தை கொடுத்திருக்கின்றன. இதுவரைக்கும் 500 பேருக்கு மேற்பட்டவர்கள் கடந்த 6 நாட்களில் பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹீட் வேவ் என்று சொல்லப்படுகின்ற வெப்ப அலை மிக பெரிதாக இப்பொழுது பாகிஸ்தானை தாக்கிக் கொண்டிருக்கிறது. பல பேரும் பகிரங்கமாக குடியல் நடத்துவது, அதுபோல வெளியே வராமல் வீடுகளுக்குள்ளே இருக்க முயல்கின்றார்கள். வெளியே வரும்போது வெப்ப அலை அவர்களை தாக்கிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலே 568 பேர் பலியாகி இருப்பதாகவும் கடந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் 140 பேர் இதிலே பலியாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போது கராச்சியிலே வெப்பநிலை 40 பாகை செல்சியஸாக இருந்திருக்கிறது. அதுபோல அங்கே இருக்கின்ற ஹியூமிடிட்டி காரணமாக இந்த வெப்பநிலை 49 பாகை சியாக உடலை உணரப்படுவதாக தெரிகிறது.
வைத்தியசாலைக்கும் பல பேர் விஜயம் செய்திருக்கின்றனர். ஆனால் வைத்தியசாலைகள் நிரம்பி வழிவதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் கராச்சி பொதுமக்கள் வைத்தியசாலையில் 267 பேர் ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுகிற வெப்ப பக்கவாதம் காரணமாக பலியாகி இருக்கின்றார்கள் என்று கருதப்படுகிறது. எனவே மிகுந்த அவதானமாக பாகிஸ்தானில் இருக்குமாறு இப்பொழுது எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருப்பதோடு மக்களுக்கு தகுந்த பரிகாரங்களை எடுத்துக்கொள்ளுமாறு குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளினோடு நான் இலங்கை பற்றி தருகின்ற விடயங்களோடு சேர்த்து வெளிநாட்டு தகவல்களையும் சிலவற்றை கொண்டு வந்திருந்தேன். இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது ஒரு முக்கியமான கேள்வியாக ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கிறது. தோட்ட தொழிலாளர் சம்பளம் கிடைக்குமான அந்த 1700 ரூபாய் பிரச்சனை இன்னும் இப்போது மீண்டும் மூடி மறைக்கப்பட்டதாக தெரிகிறது. அதை பற்றி விழிப்புணர்வு கொண்ட தொழிற்சங்கங்கள், உங்கள் மக்கள் பிரதிநிதிகள், நிச்சயமாக மலையக மக்கள் கேள்விகள் எழுப்ப வேண்டியது மிக அவசியமான ஒன்று. தேர்தல் வர முதல் வாக்குறுதி வழங்கப்பட்டது. ஆனால் தேர்தல் நெருங்கி வரப்போகிறது, இன்னமும் இது பற்றிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக இங்கே தெரியவில்லை. இதுபோல JH Mohammed ஒரு விடயத்தை சொல்கின்றார். ஐக்கிய அரபு அமீரகத்திலே அவர் பணியாற்றுகிறார். இங்கேயும் கூட நிறைய ஸ்கேம் கம்பெனிஸ் ரன் ஆகுது. எல்லாமே சைனீஸ்காரர் தான் ஓனஸாக இருக்கிறாங்க. கவலையான விடயம், நிறைய இலங்கையர்களும் அதில் வேலை செய்கிறார். உண்மைதான். இந்த ஸ்கேம், இணைய ஸ்கேம், அதுபோல இணையத்தில் ஊடாக நடத்தப்படுகின்ற இந்த நிதி மோசடி போன்றவற்றில் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். பல பேர் லட்சக்கணக்காக பணத்தை இழந்திருக்கின்றார்கள். அதுபோல தங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கங்களை இழந்திருக்கின்றார்கள். பல பேர் இதன் மூலமாக மோசடிகளில் சிக்கி தாங்களும் அந்த மோசடிகளின் ஒரு அங்கமாக மாறுகின்றார்கள். அவதானமாக இருங்கள். இது பற்றிய தனி காணொலி ஒன்றை இப்போது கமெண்ட்ஸ் மூலமாக பதிகிறேன். நீங்களும் அதை பற்றி அவதானம் செலுத்துவதோடு என்னென்ன விதமாக நாங்கள் ஏமாற்றப்படலாம் என்பதில் விழிப்புணர்வோடு இருப்பதோடு பலரை நீங்கள் அறிவூட்டுவதிலும் ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இன்றைய செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை வரவேற்கப்படுகின்றன.